Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு Nifty and Bank Niftyயோட important level, support and resistance, Nifty எந்த அளவுக்கு புல்லிஷாக இன்னும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Disclaimer, I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இன்னைக்கு Niftyயோட expiry பார்த்தீங்க அப்படின்னா, மார்னிங் ஓப்பன் ஆனோடனே கிளியரான ஒரு டவுன் ட்ரெண்ட். நம்மளோட டெலிகிராம் சேனலில் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கமெண்ட் செக்ஷனும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே நம்ம Nifty and Bank Niftyயில் நிறைய education கண்டென்ட் வந்து கொடுத்துக்கிட்டே வரோம் டெலிகிராம் சேனலில், வித் லைவ் மார்க்கெட் ஹவர்ஸில் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகணும். அதில் நமக்கு மார்னிங்லேயே கரெக்டாக லெவல்ஸ் கிளியராக கொடுத்துருந்தோம். இந்தந்த லெவல்ஸில் ரியாக்ட் ஆகும், 25,563, 25,454 ரியாக்ட் ஆகுங்கிறது கிளியராக கொடுத்துருந்தோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஃபாலோவை கால் ரைட்டர்ஸ் ரொம்ப அக்ரெசிவாக ஆட் ஆகி 25,500 ரீச் ஆனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் 25,500 இருந்துச்சு. நான் கிளியராக வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தேன், இங்கேருந்தே டவுன்ஃபால் வரலாம், அப்படி இல்லைனா 560யை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ஃபாலோ ஆகலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கன்சால்டேட் ஆகிட்டு இருக்கு. எகைன் லோ பிரேக் ஆனால் அடுத்தது 450 போகிறதுக்கான பாசிபிலிட்டிங்கிறதையும் நம்ம மென்ஷன் பண்ணிகிட்டே வந்தோம். ப்ரீமியமும் நம்ம கொடுத்துருந்தோம். மார்க்கெட் என்ன ட்ரெண்ட் இருக்கோ அந்த ட்ரெண்டில் ப்ரீமியத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணாதான் எவ்வளோ டார்கெட், எவ்வளோ ஸ்டாப் லாஸ், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட் சினாரியோ தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மார்க்கெட்டில் fall base fall, drop base drop. அப்போது கரெக்டாக வந்து 25,450ங்கிறது சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகுங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அந்த டைமில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கால் ரைட்டர்ஸ் ஃபுல்லாக அதிகமாக இருக்காங்க, புட் ரைட்டர்ஸோட ஸ்டாப் லாஸ் எல்லாம் அன்டாகி வெளியே போயிட்டாங்க. மார்க்கெட்டில் ஃபுல்லாக கால் ரைட்டர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. நம்ம அதிலே கிளியராக மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம், சப்போர்ட்லேருந்து கிளியராக பவுன்ஸ் ஆகிருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. ஒன்ஸ் சப்போர்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா price previous lower high break பண்ணிவிட்டு எகைன் ஒரு ஹையர் ஹை கிரியேட் பண்ணி 25,563 அதுவும் பிரேக் பண்ணி கரெக்டாக intraday 25,650யும் பிரேக் பண்ணி 25,680 வரைக்கும் போய் ரீச் ஆயிருக்கு. இது என்ன ஷார்ட் கவரிங்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க அப்படின்னா, மார்க்கெட்டோட ட்ரெண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நெகட்டிவ்ல இருந்துச்சு. 11 மணிக்கு மேலே சப்போர்ட் வரும்போது கால் ஆப்ஷன் ரைட்டர்ஸ் மட்டும் தான் இருந்தாங்க, புட் ஆப்ஷன் ரைட்டர்ஸ் இல்லை. எல்லாமே புட் ஆப்ஷனை பை பண்ணிட்டு இருந்தாங்க. கால் செல்லர்ஸ் அக்ரெசிவாக காலை செல் பண்ணியிருந்தாங்க. மார்க்கெட்டில் ட்ராப் பண்ணோம் அப்படின்னா புட் பையர்ஸையும் கால் செல்லர்ஸையும் ஸ்டாப் லாஸ் அடித்தா ஆப்ரேட்டருக்கு இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10:50 நியர் டு 11 அந்த ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து 25,454 வருது. அதுதான் இந்த டைரக்ஷனை இன்டிமேட் பண்ணுறதுங்கிறது நம்ம கிளியராக வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தோம். புதுசாக நம்ம சேனலில் ஜாயின் பண்ணுறவங்க எல்லாம் அந்த வாய்ஸ் மெசேஜும் கேட்டுட்டு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் ட்ரேட். நெக்ஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம சொன்ன மாதிரி புட் ரைட்டர்ஸ் ஆட் ஆயிட்டாங்க, கால் ரைட்டர்ஸ் எல்லாம் ஸ்டாப் லாஸ் வாங்கிட்டு அன்வைண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. மார்க்கெட்டில் கிளியரான ரேலி. நம்ம சொல்கிற விஷயத்த ஒருத்தர் நம்ம அந்த கரெக்டாக அந்த 11:50க்கு ஐடென்டிஃபை பண்ணி நம்மளோட ஸ்டூடெண்ட் வந்து கிளியராக சொல்லியிருந்தார், சார் நீங்கள் சொன்ன மாதிரி expiry யில் call sellers stop loss earn பண்ணுறது தான் பாசிபிலிட்டி இருக்குங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் நம்மளோட லெவல்ஸ் சொன்ன மாதிரி 25,563 இதுதான் ஒரு பையிங், இதுதான் ரீட்ரேஸ்மெண்ட், எகைன் ரேலி. நம்ம என்ன இந்த ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணோம், இல்லைனா இந்த ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணால் நல்ல ஒரு மொமெண்டமை கேட்ச் பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் பேட்சுக்கான option buying கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். டெலிகிராம் சேனல் மேலே பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சிலபஸும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ப்ளஸ் நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகுது, பேசிக்ஸ் டு அட்வான்ஸ் வரைக்கும் இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் 4 ஸ்லாட் தான் அவைலபிளாக இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம அடிஷ்னல் பெனிஃபிட் நிறையா இது ஃபியூச்சர்ஸ் கொடுக்குறோம். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் எப்படி இருக்கும், இன்றைக்கான FI data and DI datas பார்த்துலாம். இன்றைக்கான FI data and DI datas பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸோட செல்லிங் ரெடியூஸ் ஆகிருக்கு. நான் ப்ரீவியஸாகவே சொல்லியிருந்தேன், 7ஆம் தேதி ஏர்டெலோட பிளாக் டீல் நடந்திருக்கு. அப்கமிங் டேஸில் எஃப்ஐஎஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். எகைன் 4000 கோடிக்கு செல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகிருக்கு, 803 கோடிக்கு கேஷ் மார்க்கெட்டில் செல்லிங்கில் இருக்காங்க. டிஐஸ் வழக்கம் போல் கண்டினியூஸ் பையிங் தான், 2188 கோடி பையிங்கில் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை வந்து sensex ஓட expiry, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிட் போல் ரிசல்ட், பீகார் எலெக்ஷனோட எக்ஸிட் போல் ரிசல்ட். மார்க்கெட்டில் இனிமேல் வந்து நெக்ஸ்ட்டு 2 டேஸ் நியூஸ் பேஸ் பண்ணி ரியாக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி. அதனால் டெக்னிக்கல் கரெக்டாக ஒர்க் ஆகல அப்படிங்கிறது கிடையாது. மார்க்கெட்டில் நம்ம கரெக்டாக மார்க்கெட் ஹவர்ஸில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும். பட் நியூஸோட இம்பேக்ட்டும் இருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம். நெக்ஸ்ட் nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 25,700 ஸ்டாடல் ஆயிடுச்சு. 500 600, 25,500, 25,600 புட் ஆப்ஷன் ரெண்டுமே ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் புட் சைடில் ஸ்ட்ராங் செல்லர்ஸ் இருக்காங்க. கால் சைடில் பார்த்தீங்கன்னா 25,800, அதை விட்டு டைரெக்டாக 26,000 தான் இருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் ஒன்று ஏறி வரும், 25,800 தாண்டும் போது 25,900 செல் பண்ணிக்கலான்னு 25,900 ரேட்டிங் எதுவும் பெரிய லெவலில் இல்லை. இப்போ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் சரி nifty சார்ட்டும் சரி புல்லிஷ் சினாரியோவை ஷோ பண்ணுது.
நெக்ஸ்ட் ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ப்ரீவியஸாக இந்த லெவல்லேருந்து ஃபால் வந்துச்சு. நெக்ஸ்ட் ப்ரைஸ் போய் 26,100 டபுள் டாப் போட்டு கிளியராக ஒரு டபுள் டாப் அதோட ஃபுல் டார்கெட்டை நெக்லைன் பிரேக் ஆனதுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ப்ரீவியஸாக 25,320 சப்போர்ட் எடுத்துச்சு 2 டேஸ் பிஃபோர். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பவுன்ஸ் வந்துட்டு இன்றைக்கி பர்டிகுலராக 25,450லேருந்து நல்ல ஒரு பையிங் ப்ரெஷர் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அப்கமிங் டேஸில் price consolidate with positive bias இல்லைனா நெக்ஸ்ட் 2-3 டேஸ்லேயே 25,900 கிராஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நிஃப்டிக்கான லெவல்ஸ் பார்த்துக்கோங்க. நிஃப்டிக்கான லெவல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், மார்க்கெட் செல் ஆன் ரைஸில் வந்துட்டுருக்கு. ஒன்ஸ் breakout ஆனால் நல்ல மொமெண்டம் வரும்னு சொல்லியிருந்தோம். அது ப்ரீவியஸே பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் தேதி ஒரு மொமெண்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மொமெண்டம் வந்துச்சு. இன்றைக்கி டவுன் சைடில் போயிட்டுருக்கு. பட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பையிங்க்கு இது ரீட்ரேஸ்மெண்ட்டாக கன்சிடர் பண்ணியிருக்கலாம். ப்ளஸ் அது இல்லாமல் நம்ம அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன், மல்டிபிள் கன்ஃபர்மேஷன் வச்சு ட்ரேட் பண்ணிருக்கலாம். இப்போ அப்கமிங் டேஸில் என்னென்ன சப்போர்ட், என்னென்ன ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும்னா 25,650 பிவோட், சென்ட்ரல் பிவோட்டாக ஒர்க் ஆகும். ஏன் அப்படின்னா ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஆக்ட் ஆயிருக்கு, சப்போர்ட் ஆக்ட் ஆயிருக்கு, சப்போர்ட் ஆக்ட் ஆயிருக்கு. ஒன்ஸ் பிரேக் டவுன் ஆனதுக்கப்புறம் க்ளோசிங் வரல, க்ளோசிங் வரல, க்ளோசிங் வரல, ரெசிஸ்டன்ஸ், ரெசிஸ்டன்ஸ், ரெசிஸ்டன்ஸ். இப்போ breakout ஆனனால திருப்பி வரும்போது எல்லாமே சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதனால் சப்போர்ட் ப்ளஸ் சென்ட்ரல் பிவோட் பாயிண்ட்டாக ஒர்க் ஆகும். ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 25,720 to 740. Second resistance பார்த்தீங்கன்னா 25,820 to 840. Third resistance பார்த்தீங்கன்னா 25,930. இதெல்லாம் அப்கமிங்கில் வர ரெசிஸ்டன்ஸ். இந்த ரெசிஸ்டன்ஸும் மார்க்கெட் வயலண்ட்டாக வருதுன்னா 26,020 தான் அடுத்த லெவல். சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே 25,450 சப்போர்ட் எடுத்துருச்சு. இந்த பையிங்க்கு ரீட்ரேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 25,560. ஃபைனலாக இன்றைக்கி intraday யில் சப்போர்ட் எடுத்தது 25,454. Final support 25,390. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளியரான ஒரு ரைசிங் வெஜ் பேட்டர்னில் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு, ரெசிஸ்டன்ஸு, சப்போர்ட்டு, அடுத்த ரெசிஸ்டன்ஸு, அடுத்த சப்போர்ட். இதில் நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா gift Nifty almost 5 to 10 points பாசிட்டிவ்ல trade ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட்டில் flat opening or slight gap up opening வருது அப்படின்னா சினாரியோ நம்பர் 1, ப்ரைஸ் வந்து 720 to 740 மேலே breakout ஆகிட்டு இங்கே சப்ஸ்டெயின் ஆச்சுன்னா 820 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. சினாரியோ நம்பர் 1. இந்த இடம் வந்து 820ங்கிறது இந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் மல்டிபிள் சப்போர்ட்.
Support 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 support, resistance act ஆகுது, ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுது. இப்போ திருப்பி ப்ரைஸ் வந்தால் இந்த இடத்துல தான் நம்ம ரிவர்சல் எதிர்பார்க்கலாம். இப்போ கண்டினியூஸாக பையிங் வந்தால் இந்த இடத்துல profit புக்கிங் எதிர்பார்க்கலாம். சினாரியோ நம்பர் 1, ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு ப்ரைஸ் breakout ஆகிட்டு இங்கே ரீடெஸ்ட் பண்ணிச்சுன்னா இந்த லெவலில் ரீச் ஆன பாசிபிலிட்டி இருக்குது. Scenario number 1. Scenario number 2, இந்த இடம் மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸாக சப்போர்ட்டாக இருந்தது, இப்போ ரெசிஸ்டன்ஸாக இருக்கனால இந்த இடத்துல கண்டினியூஸ் பையிங் வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ரிவர்சல் எதிர்பார்க்கலாம். இங்கே வந்து 25,822, 25,720 இந்த ஏரியாவில் ரிஜெக்ஷன் ஆனால் மட்டும்தான் ஒரு ஷார்ட் டேர்மில் ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணணும். Scenario number 2. Third scenario பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனோட சப்போர்ட் வந்துட்டு இருக்கனால ரெண்டு டைப்பாக பண்ணலாம். ப்ரைஸ் ஓப்பன் ஆகிட்டு எகைன் இந்த ஏரியாவில் சப்போர்ட் எடுத்துகிட்டு எகைன் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகலாம். இந்த ஏரியா ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் இப்போ என்ன ஆகும், சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது third type of scenario long focus பண்ணுறதுக்கு. Fourth type of scenario, price break ஆகிட்டு செல் ஆன் ரைஸில் வந்துட்டு ப்ரைஸ் பவுன்ஸ் எடுத்துகிட்டு 720, 840 ஃபோர்த்து சினாரியோ. இந்த மாதிரி சினாரியோவை 4 டைப் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு எப்படி ரியாக்ட் ஆகுதுங்கிறத பார்த்து நம்ம டெலிகிராம் சேனல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்போம். ப்ளஸ் அடிஷ்னலாக இந்த மாதிரி ட்ரேட் செட்டப்பில் ஐடென்டிஃபை பண்ண ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரீட்ரேஸ்மெண்ட்டை போய் டவுன் ட்ரெண்டுன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்காதீங்க. டவுன் ட்ரெண்டுனா எப்படின்னா, for example high low higher lower high lower low lower high lower low. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா high low lower high lower low lower high lower low lower high, இதுக்கப்புறம் லோயர் லெவலில் ப்ரைஸ் breakout ஆகி ஹையர் ஹை வருது, retrace higher low higher high higher low, ஸ்ட்ரக்சரை breakout ஆனால் ட்ரெண்ட் ரிவர்சல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா price high higher low higher high higher low higher high higher low higher high higher low போகும்போது அப் ட்ரெண்டில் இருக்குன்னு அர்த்தம். ப்ரீவியஸ் முக்கியமான லெவலில் பிரேக் டவுன் ஆனால் தான் ட்ரெண்ட் ரிவர்ஸ்னு அர்த்தம். இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ரீட்ரேஸ்மெண்ட் வந்தாலோ சப்போர்ட்டாக இருந்தாலோ நம்ம லாங் ஃபோக்கஸ் பண்ணணும். ரெசிஸ்டன்ஸ் 25,820, 25,920 அந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட்ஸ் ஆனால் ஜஸ்ட் profit புக்கிங்க்கு ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மாதிரி தான் மார்க்கெட்டில் நெக்ஸ்ட் 1 or 2 days focus பண்ணணும். ஃப்ரைடே வந்து நியூஸ் பேஸில் ஒர்க் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா banknifty. banknifty நம்ம பல டைம் நம்ம சேனலில் சொல்லிட்டோம். பட் என்னால் வந்து ட்ரேடிங்கே சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. நிறையா வந்து நம்மளுக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. அதனால் அந்த ஒர்க் இந்த ஒர்க் பார்க்குறனால நம்மளால் இது பண்ண முடியல. பட் banknifty தான் மார்க்கெட்டோட சினாரியோவை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குது. banknifty பொறுத்த வரைக்கும் நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம், 57,800 சப்போர்ட் ஆக்ட் ஆகும். இங்கேருந்து பையிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பையிங்க்கு கரெக்டாக ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணிட்டு ரேலி. நெக்ஸ்ட் இப்போ இங்கேருந்து பையிங் ஸ்டார்ட் ஆனதுக்கு திருப்பி வரதெல்லாம் retracement, pull back, correction wicks, rally ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. banknifty பொறுத்த வரைக்கும் திருப்பி நம்ம சொல்கிற மாதிரி தான் 57,820 support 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 support. எஸ்டர்டேவே breakout பண்ணிச்சு, இன்றைக்கி திருப்பி பிரேக் டவுன் பண்ணி திருப்பி breakout பண்ணிருச்சு. அப்போ இந்த சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனது எல்லாமே இப்போ ரெசிஸ்டன்ஸை breakout பண்ணனால திருப்பி வரது எல்லாமே திருப்பி வந்தாலும் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. சென்ட்ரல் பிவோட் பாயிண்ட்டாக ஃபஸ்ட்டு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிக்கு 57,600. செகண்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 57,400. ரேர் சினாரியோவில் 57,200. இதெல்லாம் அப்கமிங் சப்போர்ட்டாக வரதுக்கு ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் டைம் சொல்லிட்டோம், இந்த லெவல்லாம் இன்னொரு டைம் பிரேக் ஆச்சுன்னா மொமெண்டம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். 58,300 to 310 இந்த இடம்லாம் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆயிடுச்சு. க்ளோசிங் நல்லா ஸ்ட்ராங் க்ளோசிங் அவங்களால வைக்கவே முடியல. மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் இன்னொரு time multiple resistance break out பண்ணால் எகைன் 58,500 ஆல் டைம் ஹை போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்போது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 58,100, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 58,310, ஃபைனல் ரெசிஸ்டன்ஸ் வந்து 58,500. இந்த 58,500 வரும்போது அப்கமிங் லெவல்ஸில் எங்கே ரிஜெக்ட் ஆகுங்கிறது நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Bank nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஃபாலுக்கு திருப்பியும் we shape recovery ஆயிருக்கு. Bank nifty சொன்ன மாதிரி தான் ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் இருக்குது. 58,000ங்கிறது ரவுண்ட் ஃபிகர் நம்பர். ப்ரைஸ் இந்த கண்டினியூஸாக ரேலி ஆச்சுன்னா இமிடியேட்டாக நாளைக்கு இங்கே டச் ஆயிடுச்சுன்னா இங்கே ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள், இந்த ஏரியாவில் Bank nifty சப்ஸ்டைன் ஆகுதான்னு பாருங்கள். Nifty தான் ரீட்ரேஸ்மெண்ட், பட் Bank nifty சப்ஸ்டைன் ஆகும். சப்ஸ்டைன் ஆகி பிரேக் ஆச்சு அப்படின்னா first target 58,600, second target அழகாக செகண்ட் டார்கெட் ரீச் பண்ணுறதுக்கான possibility number 1. Second scenario, price touch ஆகிட்டு செல் ஆன் ரைஸில் வருது அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் டவுன் பண்ணுற மாதிரி பிரேக் டவுன் பண்ணிவிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு எகைன் டபுள் டாப் கன்ஃபர்மேஷனில் இந்த level first target second target reach பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேங்க் நிஃப்டியில் எப்போ ஷார்ட் என்ட்ரி எடுக்கணும்னா 58,500ல் ஏதாச்சும் ரிஜெக்ஷன் வந்தால் தான் இந்த 200 பாயிண்ட்ஸ்க்கு கரெக்ஷன் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அது வரைக்கும் retracement, pull back, correction waves எது பண்ணாலும் நம்ம லாங் என்ட்ரிக்கு என்ன ஃபோக்கஸ் பண்ணுங்கிறத நம்ம மல்டிபிள் கன்ஃபர்மேஷன் வச்சு ட்ரேட் பண்ணணும். இந்த மாதிரி லெவல்ஸ் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ரெண்டாவது, நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கும்போது அந்த ட்ரேட் என்ன ரீசனுக்காக எடுக்கிறோம், பையிங்க்கு ரீட்ரேஸ்மெண்ட்டில் எடுக்கிறோமா, இல்லை நல்ல ஒரு ரேலிக்கு ஃபிப்னாசி ரீட்ரேஸ்மெண்ட்டில் எடுக்கிறோமா, இல்லை நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கான்னு நம்ம வந்து ஒரு 10 டைப் ஆஃப் கன்ஃபர்மேஷன் நம்ம கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி என்ன கன்ஃபர்மேஷனில் ட்ரேட் எடுக்கிறீங்க, அதுக்கு ரிஸ்க் என்ன, ரிவார்டு என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ இருக்க நெக்ஸ்ட் 3 டேஸ் மார்க்கெட்டில் ரேண்டம் ட்ரேடை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.